Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட் நம்ம கூட இருக்காங்க. தொடர்ந்து அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ALP ஜோதிடம் அப்படின்றத பத்தி நிறைய இடங்கள்ல நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டே இருக்கோம். ALP ஜோதிடம் அப்படின்னா என்ன?
ALP அப்படிங்கிறது அக்ஷய லக்ன பத்ததி. அக்ஷயம் அப்படின்னா வளரும் லக்னம். அக்ஷய லக்ன பத்ததி, வளரும் லக்னம். வளருதல், நம்ம எப்படி வளர்ந்து வருகிறோமோ. பிறந்த குழந்தை அப்படிங்கிறது ஒன்று. நம்ம பிறந்த குழந்தைக்கு தான் நம்ம எல்லாருமே ஜாதகம் அப்படிங்கிறது எழுதி வைக்கிறோம், அன்று பிறந்த குழந்தைக்கு. ஆனால் தற்போது அந்த குழந்தை வளர்ந்து ஒரு குமரியாகி விட்டது, கரெக்டுங்களா? அப்போ அந்த குழந்தைக்கு என்ன ஜாதகம், இந்த குழந்தை எப்படி வளருதோ அதே மாதிரி நம்மளுடைய ஜாதகம் அப்படிங்கிறது, லக்னம் அப்படிங்கிறது நம்ம பிறந்த நேரத்துல குறிக்கக்கூடிய ஒரு எழுத்து. அந்த லக்னம் அப்படிங்கிறது வளர்ந்து இன்னைக்கு அந்த குழந்தைக்கு என்ன வயசு, ஒரு ஜாதகருக்கு என்ன வயசு, அதை அனுசரிச்சு இன்னைக்கு அந்த லக்னத்தை நகர்த்தி இவங்களோட வயசு என்னவோ, 10 வயசுனா 10 வயசு, 20 வயசுனா 20 வயசு, லக்ன புள்ளிகளை நகர்த்தி பலன் பார்க்கக்கூடிய முறை அப்படிங்கிறதான் அக்ஷய லக்ன பத்ததி முறை அப்படிங்கிறது.
ஓகே. பொதுவாகவே நம்ம வந்து லக்னம் பார்த்து ஜோதிடம் பார்க்கறதுக்கும் ஸ்பெஷலா ALPல நீங்க பார்க்கறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னெல்லாம் இருக்கு?
இந்த ஸ்பெஷல் ALP அப்படிங்கிற வார்த்தையை முதல்ல ஒரு தனித்துவம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மக்களுடைய மனசுல ALP ஜோதிடம் அப்படிங்கிறது இருக்குது. அவங்க ஏதோ புதுசா ஜாதகம் பார்க்குறாங்களா, வளர்ந்த லக்னமா, நம்ம பிறந்த லக்னத்தை வச்சு பார்க்க கூடாதாம். ஏன்னா அவங்க பேசுறத அவங்க எங்கள்கிட்ட வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. நிறைய நண்பர்கள் கேட்பாங்க, நீங்க ALPன்னு சொல்றீங்களே அது என்னது அப்படின்னு. நீங்க குழந்தைக்கு ஜாதகம் பாக்குறீங்களா, இன்னைக்கு உங்களுக்கு பாக்குறீங்களா அப்படின்னு. இல்லை எனக்கு தான் பாக்குறேன். அப்போ உங்களுடைய லக்னம் என்னது, நீங்க பிறந்த லக்னம் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல குறிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு ALP லக்னம் என்னது, இன்றைய உங்களுடைய தேவை. இப்ப சிலருக்கு வந்து ஒரு 35 வயசு 45 வயசு பெண்மணி அப்படின்னா அவங்களுடைய குழந்தைகளுடைய திருமணத்தை பத்தி தான் கேட்க வருவாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு அழுத்தம் அப்படிங்கிறது அந்த குழந்தை திருமணத்துலதான் அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். இதே ஒரு 50 வயசு பக்கத்துல அப்படின்னா அவங்களுக்கு பேரப்பிள்ளைகளை பத்தி ஒரு கேள்வி, அவங்க பொண்ணுக்கு குழந்தை பிறக்கல, பேரப்பிள்ளைகளை பத்தி கேள்வி அப்படிங்கிறது இருக்கும். இந்த 35 வயசுக்கும் 45 வயசுக்கும் உங்களுக்கு பெண்மணிகளுக்கு என்ன கேள்வியா இருக்கும்? வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், நல்ல ஒரு செட்டில், நம்முடைய சேஃப்டி லைஃப்காக நான் போராடணும், இதுதான் கேள்வி. அப்போ உங்களுடைய லக்னம் என்னது, உங்களுடைய தற்போது லக்னம், வளர்ந்த லக்னம், அக்ஷய லக்னம், உங்களுடைய வயதிற்கு ஏற்றாற்போல் அக்ஷய லக்னம் இன்னைக்கு என்னது, அதை பார்த்து பலன் கூறுவது அப்படிங்கிறதான் அக்ஷய லக்ன பத்ததி முறை. இன்னும் சிறப்பா சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தங்க வந்து வீட்டை பத்தி கேள்வி கேட்குறாங்க.
வீட்டை பத்தி கேள்வி கேட்குறாங்க. ஒருத்தங்களுக்கு கும்ப லக்னமாக இருக்குது, அக்ஷய லக்னம். வளர்ந்த லக்னம் அப்படிங்கிறது அவங்களுக்கு விருட்சிக லக்னம். இப்போ அவங்களுடைய வயசு 35லேருந்து 45 வயசு. இப்போ அவங்களுடைய கேள்வி என்னவாக இருக்கும்னா வீட்டை பத்தி கேள்வியாக இருக்கும். ரொம்ப நாளா போராடின்னு இருக்கேன், வீடு எனக்கு வாங்க முடியல அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது அவங்களுக்கு. நீங்க வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உங்களுடைய வீட்டோட தன்மை அப்படிங்கிறது நல்லா இருக்குது. லோன் மூலமாக அமைக்கக்கூடிய ஒரு தன்மை. நீங்க வீடு எப்படி வாங்குறீங்க, லோன் கட்டி தான் இன்னைக்கு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. மொத்தமா அந்த நிலத்தை வாங்கி கட்டி அமைக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு ஃப்ளாட் சிஸ்டம்னு இருக்கும். இப்போ அவங்க கேட்பாங்க, நான் நிலம் வாங்கி கட்டலாமான்னு. நிலம் வாங்கி கட்டுறதை விட கட்டின வீட்டாக வாங்குங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்களுடைய அக்ஷய லக்னத்திற்கு 4ஆம் வீடு அப்படிங்கிறது கட்டின வீடு வாங்கினால்தான் சிறப்பாக இருக்கும். அடுத்தவங்க யாராட்டி வீடு கட்டி வைப்பாங்க, அதை நீங்க வாங்குங்க, உங்களுக்கு எளிமையாக அமையும். நம்ம இதுல என்ன சொல்றோம், நான் நிலத்தை வாங்கி வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் அவங்க ஜாதகத்துல இருந்தது. ஆனா சில காலங்கள் அது தடைப்பட்டுச்சு. ஆனா தற்போது உங்களுக்கு வீடு கட்டும் யோகம் அப்படிங்கிறது கட்டின வீட்டே வாங்கினா சிறப்பா இருக்கும். நீங்க ஒரு மாடி வச்சு, அதாவது ஒரு ரூம் வச்சு கட்டணும்னு நினைக்கிறீங்க, 2 மாடி கட்டணமாகவே உங்களுக்கு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அந்த மெத்தட்ல பாருங்க, வாங்கலாம் அப்படிங்கிறது சொல்லுவோம். அடுத்து கேட்பாங்க, எந்த இடத்துல வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வந்து ஊருக்கு நடுவுல வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக அதே மாதிரி அமைப்பு பிளாட்டு அப்படிங்கிறது இருக்கும், வாங்குங்க அப்படிங்கிறது சொல்லுவோம். இந்த மாதிரி அக்ஷய லக்ன பத்ததியில ஒரு ஜாதகர் வந்தாங்க அப்படின்னா என்ன கேள்விக்காக வருவாங்க, தற்போது அவங்களுக்கு என்ன நிலை, அவங்க எந்த நிலையை கடந்து வந்திருக்காங்க, அடுத்தது அவங்களுடைய முயற்சி, அவங்களுடைய போராட்டம் என்னவாக இருக்கும், இது இந்த காலகட்டத்துல தான் உரிய காலகட்டத்துல தான் ஒரு செயல் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம அழகா சொல்ல முடியும். இதற்காகத்தான் ALP method அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அக்யூரேட் ப்ரெடிக்ஷன்னு சொல்லுவோம். நிகழ்காலத்துல என்ன நடக்குமோ அது சொல்லக்கூடிய ஒரு தன்மை ALP மெத்தடுக்கு கண்டிப்பாக இருக்குது.
ஓகே, இந்த ALPல வேற இன்னும் என்ன மாதிரியான முறைகள்ல நீங்க கரெக்டா கணிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இப்போ எல்லாருக்குமே, பெண்களை பெற்ற எல்லா தாய்மார்களுக்குமே திருமணம், அவங்களுடைய திருமண காலம் உரிய காலமா அப்படிங்கிறது தெரியணும். சிலருக்கு வந்து திருமணம் காலம் வந்துருச்சுனாலுமே அவங்களுக்கு வந்து 35 வயசுக்கு இல்லை ஒரு 25 கடந்தாதான் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். 23 வயசுலயே அந்த பெண்ணிற்கு வந்து வரன் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை இல்லை பொண்ணுக்கு இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது, 25 வயசாட்டி போகட்டும், எங்க பெரியவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, ஜோசியக்காரங்க சொல்லிட்டாங்கம்பாங்க. உங்களுடைய பெண்ணுடைய ஜாதகத்தை ALP மெத்தட்ல பாருங்க. அந்த 23 வயசு அவங்களுக்கு திருமணத்திற்கு உரிய காலமாக இருக்கும். அதுவும் ஒண்ணு உறவுகள்ல பெண் இருக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு மனசுக்கு பிடித்த திருமணம், இல்லைன்னா நீங்க பார்த்து அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அங்க இருக்கும்.
எந்த அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சு தகுந்த காலகட்டத்துல, நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க உரிய காலத்தில் பயிரிடுன்னு சொல்லுவாங்க. உரிய காலத்துல அந்த திருமணம் அப்படிங்கிறது நடத்தி வைங்க, அது சிறப்பாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை முறை. சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த வயசுக்கு அப்புறம் தான் திருமணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த திருமணத்தை காலத்தை அவங்களா தள்ளி வச்சு அந்த திருமணத்திற்குண்டான நிகழ்வு அந்த காலகட்டத்துல இருக்காது. அதை உதாரணம் சொல்ல போனோம்னா, இப்போ வந்து மேஷ லக்னம் ஒருத்தங்களுக்கு அக்ஷய லக்னமாக இருக்குது. அந்த வயதுக்கு ஏற்றாற்போல் லக்னம் 23 வயசு, பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதம். இந்த ஒரு வருஷத்துல திருமணத்திற்குண்டான அமைப்பு இருக்குது பாருங்கன்னு சொல்லுவோம். இந்த ஒரு வருஷம்தான் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா, பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதம், பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம், இந்த 2 வருஷத்துக்குள்ள இந்த 23 22 வயசுல பார்க்க மாட்டாங்க, 23 வயசுல பார்ப்பாங்க. பாருங்க ஒரு அமைப்பு வரும், கல்யாணம் பண்ணலான்னு. இல்ல கொஞ்சம் தள்ளி போகட்டுமே, சின்ன குழந்தை தானே அப்படிம்பாங்க. போகட்டும், ரைட்டு. அடுத்தது கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், அந்த காலகட்டத்துல திருமணத்திற்குண்டான அமைப்பு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா, திருமணத்திற்குண்டான அமைப்பு அவங்களுக்கு அந்த காலகட்டத்துல இருக்காது. இவங்களுக்கு லக்னமே மாற்றம் அடையுது. ALP லக்னம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரிஷப லக்னமாக மாறுது. அப்ப அந்த கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இவங்களுக்கு திருமணத்திற்குண்டான யோகம் இருக்குதான்னா கிடையாது. அப்ப 2 வருஷம் திருமணத்தை இவர்களாக தள்ளி வைக்கிறார்கள். ஏன்னா அந்த பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலேயே மேரேஜ்க்குண்டான யோகம் வரணும் அங்க வந்தது, வேண்டான்னு தடுத்துக்கிறாங்க. இது தடுப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா தாயாகத்தான் இருக்கும்னு சொல்லலாம். நம்ம சொல்லுவோம் திருமணம் யார் மூலமாக அமையும் அப்படிங்கிறதையும், திருமணம் யார் மூலமாக பார்க்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். அப்ப அந்த கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் முடியறதுக்குள்ள இந்த பொண்ணோட வயசு 23ல இருந்து ஆரம்பிச்சது 24 25 போயிரும். 26 வயசாச்சு அந்த குழந்தைக்கு இன்னும் திருமணம் ஆகலைன்னு போட்டு அழுத்துவாங்க. ஒரு வரன் வரும், பார்ப்பாங்க, முடிப்பாங்க. ஒரு அழுத்தத்துடன் தான் அந்த திருமணம் நடக்குமானா கண்டிப்பாக ஒரு மன அழுத்தத்துடன் அந்த 2 வருஷம் வரைக்கும் திருமணம் ஆகலை, உரிய காலம் இல்லை, எல்லாரும் பார்க்குறோம், அங்க வரலை, அங்க வரன் வருமானா கண்டிப்பாக வராது. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, இந்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல திருமணத்துக்கான வாய்ப்பு கிடையாது. இல்ல நாங்க கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துலதான் திருமணம் பண்ணணும், 1ஆம் பாதத்துலதான் திருமணம் பண்ணோம்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இருந்தீங்கன்னா உங்க ஜாதகத்தில் நேர திருத்தம் அப்படிங்கிறது இருக்குன்னு தெள்ள தெளிவாக சொல்ல முடியும். அதை நிரூபிக்க முடியுமானா கண்டிப்பாக நிரூபிக்க முடியும் அப்படிங்கிறதா உண்மை.
ஓகே. ஓகே.
நிறைய ஜாதகங்கள் நாங்க சொல்லியிருக்கோம். ஏன்னா லைவ் ஈவெண்ட் இப்போ உங்களுக்கு என்ன நடந்திருக்கோ அதை சொல்லும் போது நீங்க நம்பிதான் ஆகணும்.
ம். ம்.
உங்க வீட்டுல வந்து நாங்க பார்க்க போறது கிடையாது. தற்போது இந்த காலகட்டத்துல உங்களுடைய நட்சத்திர புள்ளி அனுசரித்து இந்த மாதிரி செயல்கள் தான் உங்களுக்கு நடக்குது. ஸோ உங்க ஜாதகத்துல நேர திருத்தம் இருக்குது அப்படிங்கிறத நிறைய நண்பர்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது சொல்லியிருக்கோம்.
ஓகே. அதே மாதிரி நீங்க லக்னம் வந்து நகரும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? வயசாகும் போது ஒரு ஸ்டேஜ் போகும்போது அது நகர்ந்துகிட்டே இருக்கும், அதற்கேத்த மாதிரிதான் பலன் சொல்லுவோம்னு சொன்னீங்க இல்லையா? இது நகர்கிறது அப்படின்றது எப்படி சொல்றீங்க, எப்படி கணிக்கிறீங்க?
அது முதல்ல சொன்னேன் இல்ல, வயசு அனுசரித்து தான் லக்னம் அப்படிங்கிறது. இப்போ ஒரு ராசி கட்டத்துல 9 நட்சத்திர பாதங்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு ஒரு நட்சத்திர பாதங்களும் ஒரு வருடம் ஒரு மாதம் 10 நாள் அப்படிங்கிறது. ஒரு வயசிற்கு ஒரு நட்சத்திர புள்ளி அப்படிங்கிறது 3 டிகிரி. அவங்களுடைய இதுல ஒரு வயசுக்கு 3 டிகிரி அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணி தற்போது அவங்களுடைய வயசிற்கு எத்தனை நட்சத்திர பாதங்கள் அப்படிங்கிறது அந்த லக்னம் வளர்ந்துருக்குது. இன்னும் உதாரணம் சொல்லப்போனா ஒருத்தங்க மேஷ லக்னம், அக்ஷய லக்னம், அதாவது அவங்க பிறந்த போது மேஷ லக்னம், அஸ்வதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல அவங்க பிறந்திருக்காங்க. இப்ப அவங்களுக்கு 23 வயசு. அப்போ 10 10 20 வருஷம் அப்படிங்கிறது ஒரு லக்னம் அப்படிங்கிறது 10 வருடம், ஒரு நட்சத்திர பாதம் அப்படிங்கிறது ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள். அப்ப இதெல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா 10 வருஷம் அப்படிங்கிறது வந்துருது. இந்த 10 வயசு வரைக்கும் ஒரு லக்னம், அடுத்த 10 வயசு வரைக்கும் ஒரு லக்னம், மூன்றாவது லக்னம் மிதுன லக்னமாக வந்து அவங்களுக்கு 23 வயசு அப்படிங்கும்போது அவங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திர புள்ளியாக அக்ஷய லக்னம், மிதுன லக்னம், நட்சத்திர புள்ளி திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதமாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு திருமணத்திற்குண்டான காலமானா பர்ஃபெக்ட் திருமணத்திற்குண்டான காலங்கள். நான் சொன்னேன் இந்த 23 வயசுக்கு திருமணத்திற்குண்டான காலமானா கண்டிப்பாக அமையும்.
ஓகே மேம், இவ்வளோ நேரம் ALP ஜோதிடம் அப்படின்னா என்ன, அதை வச்சு என்ன மாதிரியான விஷயங்களை கணிக்க முடியும், இந்த மாதிரி கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.